ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வெள்ளரிக்காய் தோசை தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு வந்து வரகு வந்து ஒரு கப் அளவுக்கு வரகு சேர்த்துருக்கோம். கப் அளவுக்கு வரகு எடுத்திருக்கேன். அதிலே அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். பாதிக்கு பாதி ஒன்று எடுத்திங்கன்னா அதில் பாதி இட்லி அரிசி சேர்த்துக்கோங்க. அதிலே கால் கப் அளவுக்கு அவல் ஊற வச்சுருக்கேன். அவல் போட்டு அரைச்சோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நீங்கள் வடித்த சாதம் கூட சேர்த்துக்கலாம். அவலுக்கு பதிலாக சேர்க்குறதுனா வடித்த சாதம் கூட சேர்த்துக்கலாம். அது சுடு சாதம் சொல்கிறேன். ம் அடுத்து ஒரு பெரிய வெள்ளரிக்காவை தோலை கட் பண்ணிவிட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து ஒரு கொத்து கொத்தமல்லி தழை, கொஞ்சம் அளவு தேங்காய், தேங்காவை துருவி வச்சுருக்கேன். இதை அரைக்க தான் போகிறேன், அதனால் துருவி வச்சுருக்கேன் இதுக்கும். அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் நம்ம அரைக்கும் போது போட்டுக்கலாம், மாவு அரைக்கும் போது போட்டுக்கலாம். இது வந்து நான் வரகோட சேர்த்து இட்லி அரிசி போட்டதுனால ஆறு ஏழு தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த தண்ணி கலர் இப்போவுமே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. இதுவே ஏழு எட்டு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும். வெள்ளரிக்காவை சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் உள்ளே சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. அந்த கொத்தமல்லி எடுத்து வச்சதை போட்டுக்கோங்க. இப்போ மாவு அரைச்சி வச்சிட்டோம். பாருங்கள், இந்த அளவு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. மாவு பெருபெருன்லாம் இருக்கக்கூடாது, இந்த அளவு நல்லா நைஸாக இருக்கணும். தேவைக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி உப்பெல்லாம் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. நாங்கள் வந்து அரைச்சி உடனே ஊற்றுறோம். நீங்கள் வந்து எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு பொங்கு பொங்குன பிறகு மாவை இது பண்ணிவிட்டு ஊற்றலாம். உடனே ஊற்றுறதுனா நீங்கள் சோடா உப்பு வந்து போட்டுக்கணும். குக்கிங் சோடா சொல்லுவாங்கள்ல, அது போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து அதை யூஸ் பண்ணல, சோடா உப்பு யூஸ் பண்ணலை, அப்படியே தான் ஊற்றுறோம். இப்போ நம்ம தோசையை ஊற்றிடலாம். நான் வந்து நாங்கள் வந்து ஊத்தாப்பம் மாதிரியே ஊற்றுறோம். நீங்கள் தோசையாகவும் ஊற்றலாம். நம்ம தோசையை திருப்பி போட்டாச்சு. நல்லா வேகுது, இப்போ வெந்துட்டுருக்கு. இது வந்து நம்ம குக்கும்பர் சேர்த்ததுனால தான் இந்த மாதிரி நல்லா கலரே டிஃப்ரெண்ட்டாக வருது, லைட் க்ரீனில். பாருங்கள், தோசை எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இதில் விட்டமின் சத்து நிறைய இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இதுக்கு வந்து கார சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காம்பினேஷன் தேங்காய் சட்னியை விட கார சட்னி நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.